வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த நேபாளில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப கவலை தருவதா இருக்கு. ஆஹ் நம்முடைய நாட்டுக்கு அண்டை நாடு. இதுல வந்து நம்ம சரியா கவனிக்கலைன்னா அங்கிருந்து இங்க வந்து ரெஃப்யூஜி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ஒரே அடியா இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, நேபாள் வந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் உள்ள ஒரு பஃபர் ஸ்டேட். அந்த பஃபர் ஸ்டேட்ல வந்து ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தால் அதனால அந்த நாட்டுல ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தணும்னு சொல்லி சீனா முயற்சி பண்ணுச்சுன்னா கூட அது நம்முடைய நாட்டுடைய ஸ்திரத்தன்மைக்கு வந்து இடைஞ்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விதத்துல இந்தியாவும் அதை பற்றி உற்று நோக்கும். அதனுடைய நிகழ்வுகளை பத்தி நம்மளும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்ப முதல்ல நடந்தது வந்து செட் ஜெனரேஷன் சொல்ற இளைய தலைமுறை, அவங்க வந்து சோசியல் மீடியாவை கம்ப்ளீட்டா வந்து அடைச்ச உடனே அவங்களுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான வாயில் கூட அடைக்கப்பட்டது. அப்படி அடைக்கப்பட்ட பொழுது அந்த ஆத்திரத்துல வந்து அவங்க வெளியில வந்தாங்க. வெளியில வந்தபோது அவங்களுக்கு ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌடு கிடையாது. அங்க இருந்த எல்லாருக்குமே வந்து இப்ப அங்க வந்து சோசியல் மீடியாங்க, இப்ப இங்கேயும் தான் சோசியல் மீடியாங்கிறது வந்து ஏதோ ஒரு சினிமா பாக்குறது, பொழுதுபோக்கு பாக்குறதுங்கிறது மட்டும் இல்ல. எத்தனையோ இடங்கள்ல வந்து வேலை பார்க்கிற தாய்மார்கள் வந்து ஆஹ் இந்த சோசியல் மீடியா மூலமா வந்து ஆஹ் கடைகளுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து எங்க வீட்டுல கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஜிபே பண்றாங்க. நீங்க வந்து அவங்க வந்த உடனே பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இது மாதிரி பல அத்தியாவசியமான நிகழ்வுகளும் இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது மூலமா நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே அவங்களுக்கு அடைபட்டு போச்சு. அடைபட்டு போறதுனால ஏற்கனவே ஆத்திரம் அடைந்திருந்த செட் ஜெனரேஷன் எதனால ஆத்திரம் அடைஞ்சிருந்தாங்க? ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, முப்பது வருஷமா இந்த நாட்டுல வந்து லஞ்ச ஊழல் அதிகமா இருந்தது. எங்க கூட படிக்கிற மாணவ மாணவியர்கள் அவங்க வந்து எவ்வளவு ஆடம்பரமா உடை உடுத்துறாங்கிறத நாங்க பாக்குறோம். இந்த அளவுக்கு ஆடம்பரமா உடை உடுத்துறதுக்கு அரசுடைய சம்பளம் வந்து அந்த அமைச்சர்களுக்கோ அந்த அதிகார பொறுப்பில் உள்ளவர்களுக்கு கிடையாது. அப்ப எங்கிருந்து வந்துச்சு? எங்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சுதான் இவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப ஆரம்பத்திலிருந்தே கோபம் வந்து வெளிப்படும் போது ஒரு ஒரு முறையான ஒரு தலைமை இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு இடத்துலயும் கோபம் ஒரே மாதிரி வெளிப்படாது. ஒரு இடத்துல வந்து போராட்டம் நடத்தணும், அங்க பார்லிமெண்ட் முற்றுகை இடணும்னு போவாங்க. இன்னொரு இடத்துல வந்து இவருடைய பிரதம மந்திரியுடைய வீட்டுக்கு தீ வைப்பாங்க. அதுக்கடுத்த இடத்துல வந்து முன்னாள் மந்திரியுடைய மனைவி வந்து தாக்குதல் நடத்தப்பட்டதன் காரணமாக, தீ வைக்கப்பட்டதன் காரணம், பங்களாவுக்கு தீ வைக்கப்பட்டதன் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்னு சொல்லி செய்தி வருது. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்க செயல்கள். அடுத்து வந்து அவர் பிரதம மந்திரி வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. சொல்லப்படுகிறது ராணுவம் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுச்சுன்னு சொல்லி, அது அது தவிர அவர் பத்திரமா வந்து இன்னொரு இடத்துக்கும் ராணுவம் வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்ப இந்த பிரதம மந்திரி ஒரு ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அது வந்து இவங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படுவதற்கான ஒரு சமிக்ஞை, ஒரு அடையாளம் நிச்சயமா எடுத்துக்கலாம். நான் தொடர்ந்து பதவியில் இருப்பேன்னு அவர் சொல்லல. அப்ப அடுத்து இவங்க செய்ய வேண்டியது, இவங்க மேற்கொண்டு எந்த விதமான வன்முறையிலையும் ஈடுபடாம, வன்முறையில் இப்படி வந்து ஒரு பெண் எரித்து கொல்லப்படும் அளவிற்கு வன்முறையை யார் செய்திருக்கிறாரோ அவர்கள் எந்த காரணத்திற்காக செய்திருந்தாலும் அவர்கள் குற்றவாளிகள் தான். அதனால ஜெட் ஜெனரேஷன் வந்து அப்படிப்பட்ட வன்முறையை நாங்கள் ஆதரிக்கவில்லைன்னு சொல்லணும். மேற்கொண்டு வன்முறையில் ஈடுபடாதீர்கள்னு எல்லாருக்கும் சொல்லணும். இப்ப ஜெட் ஜெனரேஷன் என்ன சொல்றாங்க, நாங்க நில்லுன்னு சொல்லிட்டோம், நிறுத்துன்னு சொல்லிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து ஜெயில இருந்து தப்பிச்சு போனவங்க எல்லாம் இருக்காங்க, அந்த கைதிகளை வச்சு சில பேர் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வதந்தித்தனமான ஒரு செய்திகள் தான். ஜெயில இருந்து எந்த ஜெயிலை யாரிலிருந்து வெளியில விட்டாங்க, பிரதம மந்திரி ஓடி போனதுக்கு அப்புறம் அவருடைய கட்சியில் உள்ள யாருக்காவது மாரல் கரேஜ் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாலும் இம்மாரல் கரேஜ் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த நேரத்துல அப்படியே அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறதுக்கான காரணங்கள் இல்லை. கொதித்த மனது தொடர்ந்து வன்முறையில், இர்ரேஷனல் வயலன்ஸ், வயலன்ஸே தப்பு, அதுல இர்ரேஷனல் வயலன்ஸ் இன்னும் தப்பு. எது ரேஷனல் வயலன்ஸு? பையன் வந்து ரொம்ப துடுக்குத்தனம் பண்றான்னா சரி லேசா காதை திருகிறது வந்து ரேஷனல் வயலன்ஸ். எது இர்ரேஷனல் வயலன்ஸு? அதுக்காக கோபப்பட்டு அவனை சடார் சடார்னு அடிச்சு அடிச்சு அடியில அவன் காது செவிடா போது பாருங்க, அப்படி அடிக்கிறது இர்ரேஷனல் வயலன்ஸ். இங்க இவங்ககிட்ட இருந்து வந்தது இர்ரேஷனல் வயலன்ஸ் வந்தது பல இடங்கள்ல, இன்னும் தொடர்ந்து சில இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. ராணுவம் வந்து அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஆஹ் நாம் நம்புவோம் இன்னும் ஓரிரு நாட்களில் முற்ற முழுக்காக வயலன்ஸ் இன்னும் போயிடும்னு. ஆனா அவங்க அவங்க கே கேட்ட கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகள் இருக்கு. அவங்க சொல்றாங்க, இந்த மூன்று பத்தாண்டுகளில் த்ரீ டெகேட்ஸ் யார் யாரெல்லாம் லஞ்ச ஊழல் பண்ணி பணம் சேர்த்தாங்களோ அது வந்து பறிக்கப்பட வேண்டும், அது தேசத்தின் உடைமையாக ஆக்கப்பட வேண்டும் சொல்றாங்க. அடுத்து வந்து இவர் ராஜினாமா பண்ணிட்டு போனதுனால எங்களுக்கு திருப்தி இல்லை, இவர் கட்சி இங்க உறுப்பினர்கள் எல்லாரையும் வந்து இந்த பார்லிமெண்ட்டை கலைக்கணும். இப்ப இந்த பார்லிமெண்ட்டை கலைக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கணும். பிரசிடென்ட் அப்படி சொல்றாங்க. என்ன காரணம்? இவங்களுக்கெல்லாம் பயந்து போய் பார்லிமெண்ட் பிரசிடென்ட் கலைக்க முடியுமா? நிச்சயமா கலைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி, இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு நீங்க இன்னைக்கு உள்ள நிலைமையில தொடர்ந்து இருக்க முடியுமா? இருக்க முடியும்னா இருங்க, அதுக்கான சூழ்நிலையை கிரியேட் பண்ணுங்க. அப்படி இருக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்தமா ராஜினாமா பண்ணிட்டு போயிடும். ஏன்னா ஒட்டுமொத்தமா ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு தேர்தல் வைக்கிறத தவிர வேற வழி இல்லை. அடுத்து இவங்க கான்ஸ்டியூஷனை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. கான்ஸ்டியூஷனை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து எந்த ஒரு நாட்டில் முற்ற முழுக்காக அந்த நாட்டு மக்கள் தங்கள் சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறார்களோ, அல்லது இந்த நாட்டில் வாழும் உரிமை எனக்கு பறிக்கப்படுகிறது என்று நினைக்கிறார்களோ, அந்த நாட்டில எல்லாம் கான்ஸ்டியூஷன் வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி தானே இந்த அரசு இதையெல்லாம் செய்கிறது. அப்படியானால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுதுங்கள், அல்லது இந்த அரசியலமைப்பு சட்டம் போதுமான அளவுக்கு கண்டிப்பு உள்ளதாக அரசியல்வாதிகள் மேல் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வைக்காததாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு புது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க மக்கள். இது வந்து இயல்பு. அது மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இளைய சமுதாயத்தையும் கலந்து நீங்க ஆலோசிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Nothing wrong. இருபத்தோரு வயசா இருந்ததுல பதினெட்டு வயசுன்னு சொல்லிட்டு என்னைக்கு வந்து ஓட்டுரிமை கொடுத்தாங்களோ அதுக்கு ஒரு இளைய சமுதாயத்தை என்ன செய்யணும், அவங்க வெப்சைட்ல வந்து போடணும், இந்த மாதிரியான புது டிராஃப்ட் கான்ஸ்டியூஷன் இருக்கு, இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆனால் இது எல்லாமே எப்போ தேவைப்படும்னா, இந்த கோபம் தணிந்ததற்கு பின்னால் இவர்களை கூப்பிட்டு நாட்டின் தலைவர், குடியரசுத் தலைவர் பேசுகின்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். அப்படி பேசுகின்ற சூழ்நிலை வரும் பொழுது ரெண்டுல ஒண்ணு நடக்கணும். இவங்களுக்கு அதுக்குள்ள ஒரு தலைமை வரணும். அந்த தலைமை மூலமாக தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக இவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி தலைமை வரலன்னா இவங்களுக்குள்ள ஒருமித்த கருத்து வராது. நான் இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷன்லாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல, ஒரு டிவிஷன் லெவல்ல நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ஒண்ணு சொல்லுவார், இன்னொருத்தர் இன்னொன்னு சொல்லுவார். அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. ஒற்றுமை இல்லைன்னா அரசு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத பொழுது எடுக்கின்ற முடிவு ஒரு சாராருக்கு ஆதரவாக இருப்பது போல் தோன்றும், இன்னொரு சாராருக்கு எதிர்ப்பாக இருப்பது போல் தோன்றும். அதனால அவங்க வந்து எதையுமே செய்ய விட மாட்டாங்க. அரசு எதையுமே செய்யாது, செஞ்சா பிரச்சனை. அதனால இப்போ உடனடி தேவை என்னன்னா, இவங்க வந்து ஒரு குழு ஒன்று அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது உடனடி தேவை. தங்களுக்குள்ள குழு ஒன்று அமைத்து தெளிவான சில கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். அந்த நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய கோரிக்கைகளாக அவைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு அரசு வந்து கேட்கணும். அரசுக்கு வந்து இவங்க டைம் கொடுக்கணும், இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யறதுக்கு டைம் கொடுக்கணும். இன்டரிம் கவர்மெண்ட்டை பிரசிடென்ட்டுடைய கவர்மெண்ட், அவர் வந்து பிரசிடென்ட் வந்து இன்டரிம் கவர்மெண்ட் எந்த கட்சியும் சாராத வல்லுநர்களை கொண்டு கூட காபந்து அரசுன்னு சொல்லுவாங்க இன்டரிம் கவர்மெண்ட், அதை அவரால் அமைக்க முடியும். இதெல்லாம் செய்வாங்களா? ஏன்னா நேபாளத்துல இன்னைக்கு உள்ள நிலைமையில ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்ற எவருமே அங்கு தொடர்ந்து இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு தெரியுது. இன்னும் மூணு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு எப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொன்னாங்களே, எங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒரு அரசியல்வாதியுடைய பையனும் பொண்ணும் எங்களை விட அதிக ஆடம்பரத்தோடு இருக்கிறதும், நல்ல உடைகள் உடுத்திட்டு வர்றதும், அவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றதும் பார்க்கும் பொழுது எங்க இருந்து இவங்களுக்கு இந்த பணம் வருது அப்படின்னு நாங்க கேள்வி கேட்டோம்னா, நிச்சயமா அரசு இவங்களுடைய பெற்றோர் கொடுத்த சம்பளத்துல இருந்து வரல, அந்த சம்பளத்துல இது மாதிரி வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லி நான் நினைக்கிறேன். தப்பு பண்ணவும் கூடாது, தப்பு பண்ணிட்டு எங்களை யார் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி தங்களுடைய அஹ் செல்வத்தை பறைசாற்றி கொண்டிருக்கவும் கூடாது. எல்லாமே தவறு. இந்த தவறுகள் எல்லாவற்றுக்குமே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆஹ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் மு மேத்தாவுடைய ஒரு கவிதை வந்து அடிக்கடி சொல்லியிருக்கேன். கவிஞர் மு மேத்தா வந்து சொல்லியிருக்காரு, புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுதி நுனியும் புதுமை சிலிர்க்கும், புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும். இப்ப அன்னைக்கு நடந்தது அப்படிப்பட்ட ஒரு புரட்சி அலைதான். இந்த சமூக ஊடகங்களை எல்லாம் கட்டுப்படுத்தின உடனே அடக்கி வைக்கப்பட்டிருந்த சினம் ஆர்த்து எழுந்தது. அதன் காரணமாக நடக்கக்கூடாத சில செயல்கள், பார்லிமெண்ட்டுக்கு தீ வைக்கிறது, இது மாதிரி பப்ளிக் ஹில்டன்கிற ஒரு ஹோட்டலுக்கு கூட சில பேர் கொண்டு போய் தீ வச்சிருக்காங்க. இது மாதிரிப்பட்ட செயல்கள் எல்லாமே தவறான செயல்கள் நடந்தன. ஒரு அமைச்சர், முன்னாள் பிரதம மந்திரின்னு நினைக்கிறேன், அவருடைய மனைவி வந்து இந்த தாக்குதலின் காரணமாக தீயில் மாட்டிக்கொண்டு உயிரிழந்திருக்கிறார், தாக்கப்பட்டிருக்கிறார், தீயில் மாட்டியிருக்கிறார், உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா அரசியல்வாதிகள் தங்களுடைய பொறுப்பை இன்னும் அதிகமாக உணர வேண்டும். மக்கள் வந்து சும்மா இருப்பாங்க, என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா open display of corrupt money அப்படிங்கிறது அங்க நடந்திருக்கு. ஓப்பன் டிஸ்பிளே இல்லைன்னா கூட கரப்ட் மணி கரப்ட் மணி தான், அது தவறுதான். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தால் இப்படிப்பட்டவை எந்த ஒரு இடத்திலும் தோன்ற முடியும். இது என்னமோ எங்கேயோ தூரத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். பங்களாதேஷில் நடந்தது, சிலான்ல நடந்தது, ஸ்ரீலங்கால நடந்தது, இப்போ நேபாளில் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய நாட்டின் அரசியல் ஆளுமைகள் அனைவருமே இதை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டும். என்ன சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். நேபாள் அமைதியான ஒரு மலை, என்டையர் ஸ்டேட், அது வந்து அந்த முழு நாடே வந்து ஹிமாலயாஸ் மேல இருக்கிற ஒரு நாடு, மதாய்ங்கிற ஒரு ரீஜனை தவிர அந்த நாடு வந்து திரும்பவும் அமைதி பெற வேண்டும். யாதும் ஒரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி புங்குன்றனார் சொன்னாரு. அவர்களும் நம்முடைய உறவினர் தான், அவர்களுக்கிடையிலும் அமைதி நிலவ வேண்டும் என்று நாம் வாழ்த்த வேண்டும். அவ்விதமே விளைய வேண்டும். நன்றி, வணக்கம்.